ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, உன்னை உன் வீட்டில் யாருமே புரிந்து கொள்ளவில்லை. உன் மனநிலைமையை அவர்கள் கேட்டறிய தயாராகவும் இல்லை. உனக்கு என்ன தோன்றுகிறது அதை சொல்லவும் ஆளில்லை. அப்படியே நீ போய் சொல்ல சேர்ந்தாலும் அவர்கள் அதை ஏற்றுக்கொள்வதாகவும் இல்லை. உனக்கு இப்பொழுது ஒரு தெளிவு தேவைப்படுகிறது. நீ விரும்பிய ஒரு வாழ்க்கையை அமைக்க வேண்டும் என்றெல்லாம் நீ மனதில் நினைத்து கொண்டிருக்கிறாய். ஆனால் உன்னால் அதை செயல்படுத்த முடியவில்லை. எப்படி செயல்படுத்த போகிறோம் என்றும் தெரியவில்லை. உனக்கு ஒரு நிலையான எண்ணங்கள் இல்லாமல் தவித்து கொண்டிருக்கிறாய். என்ன செய்ய போகிறோம் என்று கூட உனக்கு தெரியவில்லை. உனக்கு முன்னால் இருக்கும் உணவை கூட உன்னால் நிம்மதியாக உண்ண முடியவில்லை. ஏனென்றால் உன் வீட்டில் அந்தளவுக்கு உனக்கு அழுத்தங்கள் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் உன்னால் என்ன செய்வது என்று தெரியவில்லை. உன்னுடைய பேச்சை கேட்பதாக யாருமே இல்லை. நீ என்ன செய்யலாம் என்று யோசிக்கிறாய். இந்த வாராகியை நினைத்து அழுகிறாய். நான் என்ன செய்ய வேண்டும் தாயே என்கிறாய். நானும் உன்னை கேட்கிறேன். உனக்கு நிம்மதி வேண்டும் என்றால் என்னிடம் வந்துவிட்டாய். பிறகு ஏன் தவிக்கிறாய்? உனக்கான அனைத்தையும் செய்து தரவும் முடித்து கொடுக்கவும் இந்த வாராகி இருக்கிறேன். உனக்கு நீண்ட நாட்களாக இருக்கும் பிரச்சனையே இதுதான். உனக்கு தேவையானதை நீ அனுபவிக்கும் பொழுது யாராவது உனக்கு தடையாக வந்து விடுகிறார்கள். அதனால் உன்னால் நிம்மதியாக எந்த செயலையும் அனுபவிக்க முடியவில்லை. யாரிடம் சொல்வது என்று தெரியவில்லை. உனக்கு உன்னுடைய பேச்சுக்கு மதிப்பு கொடுக்கவும் யாரும் தயாராக இல்லை. அதனால்தான் உனக்கு இந்த மன அழுத்தமானது உன்னை தாக்கி கொண்டிருக்கிறது. நீ சிறிதும் கலங்காதே. எப்பொழுதுமே நீ ஒன்று நினைத்துக்கொள். நீயாக புலம்பும் வரை புலம்பிவிட்டு இந்த வாராகியிடம் வந்துவிட்டால் உன்னுடைய மன அழுத்தமானது குறைய வேண்டும். என்றுமே இறைவனை நாடியவர்களுக்கு தீங்கு ஒன்றும் வந்துவிடாது. அப்படியே அவர்கள் கர்மவினை வேலை செய்தாலும் இறைவனால் ஏதோ ஒரு விஷயத்தை தடுத்து நிறுத்த முடியும். அப்படி இல்லை என்றால் அவர்கள் மனதை தாங்கும் சக்தியையும் தந்துவிட முடியும். எதையுமே மாற்ற முடியாது, திருத்த முடியாது, அதற்கு பரிகாரம் இல்லை என்றெல்லாம் கிடையாது. அனைத்திற்கும் வழி உண்டு. அனைத்தையும் செயல்படுத்தவும் வழி உண்டு. அதனால் இந்த வாராகியை நம்பிவிட்டாய். ஏன் பிறகு தேவையில்லாமல் யாருமே உன்னுடைய வார்த்தைகளை கேட்கவில்லை என்று தடுமாறிக் கொண்டிருக்கிறாய். வழிகாட்டுவதற்கும் வழியை அமைத்து கொடுப்பதற்கும் தடையை கிழித்தெறிப்பதற்கும் இந்த வாராகி நான் இருக்கிறேன். நான் உனக்கு தைரியமானவளாக இருந்து சொல்கிறேன். நிச்சயமாக என் தைரியம் அனைத்தும் உனக்கு வரும். கவலைப்படாமல் இரு. உனக்கான அனைத்து தைரியத்தையும் இந்த வாராகி தருவேன். நீ எந்த சூழ்நிலையிலும் கலங்கி நிற்க வேண்டிய அவசியமில்லை. நீ தைரியத்தை மட்டும் வரவழைத்துக்கொள். உனக்கு அனைத்தையும் நான் தருகிறேன். உனக்கு என்ன நீ விரும்பிய அந்த வாழ்க்கை உனக்கு கிடைக்க வேண்டும். நீ விரும்பிய அந்த செயலை மற்றவர்களும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். உன்னை யாரும் தனிமைப்படுத்திவிடக் கூடாது. யாரும் உன்னை ஒதுக்கிவிடக் கூடாது. யாரையும் நீ காயப்படுத்திவிடக் கூடாது என்றுதான் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்கிறாய். அதில் ஏதாவது ஒரு இடத்தில் தோற்று விடுவோமோ என்ற எண்ணம் உன் மனதை ஆட்டிக்கொண்டிருக்கிறது. அப்படியெல்லாம் ஒன்றும் ஆகிவிடாது. நீ நினைத்தபடி உன் வாழ்க்கை சிறப்பாக அமையும். நீ நினைத்தபடி உன்னுடைய உறவுகள் என்றுமே உன்னை விட்டு விலக மாட்டார்கள். அனைத்தையும் படிப்படியாக உனக்கு எந்த சிக்கலும் இல்லாமல் உன் மனதில் என்ன நினைக்கிறாயோ நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளுடன் நீ நினைக்கும் அனைத்தையும் இந்த வாராகி செயல்படுத்தி தருவேன். எந்த தீய செயலுக்காகவும் இந்த வாராகி துணை இருக்க மாட்டேன். ஆனால் நீ நினைப்பதெல்லாம் நல்ல செயலுக்காக தான். நீ நினைத்த வாழ்க்கையும் கிடைக்க வேண்டும். அதே சமயம் மற்றவர்களிடமிருந்து ஒதுங்கியும் போய்விடக்கூடாது என்று நினைக்கிறாய். உன்னுடைய மனபாரமானது இந்த வாராகிக்கு புரிகிறது. யாரையும் காயப்படுத்தி வாழும் வாழ்க்கை நிரந்தரமாக அமைந்து விடாது என்ற பயம் உன்னிடம் இருக்கிறது. நீ கவலைப்படாதே. உன்னுடன் இருக்கும் யாரும் உன்னை விட்டு பிரிய மாட்டார்கள். உன்னை புரிந்து கொள்ள வைப்பதுதான் இந்த வாராகியின் செயல். நீ என்ன நினைக்கிறாய் என்பதனை நீ மெதுவாக அவர்களிடம் சொல்லும் பொழுது அவர்களை கேட்க வைக்க வேண்டியது இந்த வாராகியின் கடமையாகும். அதனால் கவலைப்படாதே. இந்த வாராகியிடம் வந்து நீ புலம்பிவிட்டாய். இந்த வாராகியிடம் நீ அனைத்தையும் சொல்லிவிட்டாய். பிறகு எதற்கும் கவலைப்படாதே. உனக்கு முழு மனதுதான் வேண்டும், முழு நம்பிக்கை தான் வேண்டும். அந்த நம்பிக்கை வந்த பிறகு பயம் காணாமல் போய்விடும். ஆனால் உன்னிடம் நம்பிக்கை வந்துவிட்டதா என்று கூட தெரியவில்லை. நீ அதிகமாக பயத்தை சுமந்து கொண்டு அலைகிறாய். அந்த பயத்தை தூக்கி எறிந்துவிட்டு இந்த வாராகியின் மீது நம்பிக்கையை வை. அந்த நம்பிக்கையானது உனக்கு தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுக்கும். அப்படி கொடுக்கும் பொழுது உன்னால் தனிமையில் எதையுமே சிந்திக்கவும் முடியும், செயல்படுத்தவும் முடியும். அந்த செயலானது நிச்சயமாக நல்ல விஷயமாக முடியும். நல்ல செயலாக உன் கைக்கு வந்து சேரும். நீ அப்பொழுது உனக்கு நீயே தட்டி கொடுத்து கொள்வாய், சந்தோஷப்படுவாய். உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது என்பது உனக்கு அறிகுறியாக வந்து சேரும். நாம் வாழ்க்கையில் நடக்கும் சில விஷயங்கள் தான் நம் வாழ்க்கை எப்படி அமையப் போகிறது என்ற அறிகுறியை அமைத்து தரும். அப்படி இருக்கும் பொழுது உனக்கு தீங்கு நடந்தால் நீ என்ன நினைப்பாய்? இது நமக்கு கெடுதலான அறிகுறியாக இருக்கிறது என்று நினைப்பாய். ஆனால் இனிமேல் நடக்கப் போவதோ உனக்கு நல்ல நேரம். அப்பொழுது உன் எண்ணமானது என்ன தோன்ற வேண்டும்? நாம் வாழ்க்கையில் இனி வரும் காலங்கள் நல்ல காலமாக அமைவதற்கான சகுனங்கள் கண்ணில் படுகிறது, காதில் கேட்கிறது, மனதுக்கு புரிகிறது என்றுதானே அர்த்தம். அதனால் நிச்சயமாக உன் வாழ்க்கை நல்ல சகுனங்கள் தருகிறது. அதனால் நீ கவலைப்படாதே. உனக்கு நடக்கப் போகும் இந்த அனைத்து விஷயங்களும் உனக்கானது நல்லதாகவே நடக்கும். நீ எந்த சூழ்நிலையிலும் மனம் தடுமாறாமல் நிதானமாக முடிவெடு, நம்பிக்கையுடன் முடிவெடு. உனக்கு அனைத்தையும் செயல்படுத்த இந்த வாராகி இருக்கிறேன். அம்மா என்று அழைத்த அந்த வார்த்தைக்கு மகளே என்ற உதவியோடு வந்து நிற்பேன். நீ என்னுடைய குழந்தையாக தான் நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். எந்த சூழ்நிலையிலும் தைரியம் இழந்து விடாதே. அந்த தைரியத்தை நீ இழந்துவிட்டால் செயல்படுத்த போகும் அந்த காரியமானது நல்ல முறையில் நீ செயல்படுத்த முடியாமல் குழப்பி விடுவாய். அதை குழப்பிவிட்டால் பிறகு கடைசி வரை அதே குழப்பத்தில்தான் நீ வாழ வேண்டி அமைந்துவிடும். அதனால் எந்த சூழ்நிலையிலும் நிலையாக ஒரு முடிவை எடுத்து விட்டால் தைரியமாக அதில் தன்னம்பிக்கையுடன் நிலைத்து நின்று பார். அந்த நிலையானது உனக்கு முன்னேற்றத்தை தரும். இங்கு பாதி அங்கு பாதி என்று மனதை அலையவிட்டால் நிச்சயமாக எதையும் நீ செயல்படுத்த முடியாது. உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்ட நேரமாக நீ நினைத்து நல்ல முறையில் செயல்படுத்து. ஆனால் அது தவறாக இருந்தால் எந்த சூழ்நிலையிலும் நிலையாக நின்று விடாதே. அதிலிருந்து விடுபட வேண்டும் என்பதனை நீ மனதில் வைத்துக்கொள். அது உனக்கு நல்ல விஷயமாக நினைக்க இருக்கிறது. உன் கண்ணில் பட்டதை விட நீ செயல்படுத்தி பார்த்த பொழுது உனக்கு அது சரியாக இருக்கிறது என்று நீ முழுதாக நம்பினால் மட்டும் அந்த செயலுக்குள் போ. அப்படி நீ செயல்படுத்த போகும் அந்த காரியம் உனக்கு மனதளவில் சந்தோஷத்தை தரும் என்று, நிரந்தரமாக உனக்கு நிம்மதியை தரும் என்று நினைத்தால் மட்டும் அந்த செயலை பண்ணு. அப்படி பண்ணும் பொழுது உன் வாழ்க்கை சிறப்பாக அமையும். இல்லை என்றால் நீ அதை தவறாக இருக்கிறது என்று சிறிது உனக்கு சந்தேகம் வந்தாலும் அதிலிருந்து விடுபட்டு வந்துவிடு. ஏனென்றால் உன் வாழ்க்கை சிறப்பாக அமைய வேண்டும் என்றால் இந்த இரண்டையும் நீ பார்த்தே ஆக வேண்டும். அதனால் நீ நல்ல முடிவாக எடுத்து உன் வாழ்க்கை சிறப்பாக அமைய இந்த வாராகியின் வாழ்த்தோடு உன்னை வாழ வைப்பேன். நிச்சயம் இந்த வாராகியின் ஆசீர்வாதம் உனக்கு உண்டு. கவலைப்படாமல் இரு. உனக்கு நான் இருக்கிறேன். ஜெய் வாராகி.